வணக்கம். Ithu Namma Kitchen. இது நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா, குடமிளகா கத்திரிக்காய் இது ரெண்டும் போட்டு காரமாக ஒரு கறி பண்ண போகிறோம். நான் இருப்பு சட்டியில் எண்ணெயை வச்சுட்டுருக்கேன். குக்கிங் ஆயில் கடலை எண்ணெய், செக்கில் ஆட்டின கடலெண்ணெய் வச்சுட்டுருக்கேன். கடுகு போட்டிருக்கேன். கடுகு வெடித்து வரணும். இதுக்கு ஒரு பொடி வறுத்து நீங்கள் வச்சுட்டேன்னா எப்போ வேணாலும் அது வந்து இந்த கத்திரிக்காய் கறிக்கு, பிட்லைக்கு, ரசம் வாங்கிக்கு, கூட்டுக்கு, புளி விட்ட கூட்டுக்கு, அப்புறம் இந்தமாரி பொடியை உழுது பொடி காரப்பொடி போடாமல் இல்லை இந்தமாரி பொடி போட்ட கறிக்கு எல்லாத்துக்கும் இந்த பொடி யூஸ் ஆகும். அதுக்கு என்னென்னா 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை விட்டுண்டு நல்லா ஒரு 2 கை அளவுக்கு தனியா அள்ளி போட்டுக்கோங்க. ஒரு அரை கை கடலைப்பருப்பு, அரை கை உளுத்தம்பருப்பு, ஒரு 7-8 மிளகா வத்தல், ஒரு பிடிச்சபடி தேங்காய், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ஒரு பிடிச்சபடி கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் வறுத்துண்டு இப்போ வந்து இது எண்ணெய் கடுகு காஞ்சி கொடுத்து நான் வந்து உடச்சி உளுத்தம்பருப்பை போடுறேன். இதுக்கு தாளிப்பு இவ்வளவு தான். இது எல்லாத்தையும் எண்ணெயை விட்டு வறுத்துண்டு தேங்காயை மட்டும் தனியாக ட்ரை ரோஸ்ட் பண்ணி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஒரு பொடியாக கோர்ஸ் பவுடராக பண்ணி வச்சுட்டேன்னா எதுக்கு வேணாலும் போடலாம், ரொம்ப நல்லா இருக்கும். இதே பொடியை உப்பு போட்டு அரைச்சிட்டேன்னா சாதத்தில் போட்டு நல்லெண்ணெயை விட்டுட்டு சூடான சாதத்தில் சாப்பிடலாம். நீங்கள் இது ஒரு டிப்ஸாக எடுத்துக்கோங்க. இப்போ உளுத்தம்பருப்பு இருந்திருக்கு. இப்போ இதில் வந்து நான் குடமிளகாய்க்கு அப்புறம் கத்தரிக்காய் இது நல்லா இருக்கும். இன்றைக்கி நான் எங்கள் ஆற்றுல விரதங்கிறதுனால நான் வந்து வெங்காயங்கள்லாம் போடலை. வெங்காயம் போடணும்னு நினைக்கிறவங்க வெங்காயம் போடலாம், தக்காளி போடலாம். நான் இதுக்கு வந்து தனி மிளகாத்தூள், நம்ம ஆற்றுல வச்ச மிளகாத்தூளை போட்டிருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். கொஞ்சம் பெருங்காயம், காய் நல்லா வதங்கி வரணும். இந்த கறியை வந்து சாப்பாட்டுக்கும் தொட்டுண்டு சாப்பிடலாம், நீங்கள் வந்து மோர் சாதத்துக்கும் தொட்டுக்கலாம், இல்லை சாதத்தில் போட்டு பிசைஞ்சும் சாப்பிடலாம். இதுக்கு நான் தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். உப்பு வந்து மெட்டை போட்டுக்கோங்க. இது ஃபைபர் கண்டென்ட் அதிகம் உள்ளதுனால உப்பு அதிகம் இழுக்காது, கரிச்சு போயிடும். அப்புறம் உப்பு இப்போ இந்த காய் வந்து நல்லா வதங்கி வரணும். நான் சொன்னேன் இல்லையா பொடி, அந்த மாதிரி ஒரு பொடி அரைச்சி இந்த டப்பாவில் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து லாஸ்ட்டாக இறக்குற சமயத்துக்கு தான் போடணும். நல்லா வதங்கி வரட்டும், பார்க்கலாம். இப்போ நம்ம கத்தரிக்காய் குடமிளகாய் காரக்கறி வதங்கிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும், நான் சொன்னேன் இல்லையா, இந்த வறுத்து அரைச்ச பொடி, இந்த பொடியை நமக்கு அரைச்சி வச்சுட்டேன்னா யூஸ் ஆகும். நமக்கு தேவையான அளவுக்கு இறக்குற நேரத்துக்கு போடணும். அவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணுறோம். இப்போ நல்லா இதை ஒரு கலரு கலரிட்டு சர்விங் பவுலுக்கு எடுக்கிறோம். நீங்களும் இதேமாரி பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.